வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம பார்க்க இருக்கக்கூடிய படம் தனுஷ் சார் நடிப்பில் வெளியே வந்திருக்கக்கூடிய படம் இட்லி கடை. இந்த படத்தோட ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க நம்ம ரிவ்யூக்குள்ளே போகலாம். இந்த படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் தேனி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிறிய கிராமத்தில் சிவனேசன் ஒரு இட்லி கடை. அது பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான இட்லி கடை. அந்த ஃபேமஸுக்கு காரணம் பார்த்திங்கன்னா ராஜகிரனோட கைவண்ணம். அவர் பார்த்தீங்கன்னா மூணு நாலு மணிக்கெலாம் எழுந்து மாவை எடுத்துகிட்டு வருவார். அது அவரோட இட்லி சாப்பிட்டு போகிறதுக்குன்னே ஒரு கூட்டம் அந்த இட்லி கடையில் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு அந்த இட்லி கடை ஃபேமஸான இட்லி கடை. அவரோட மகன் தான் பார்த்தீங்கன்னா தனுஷ் சார். தனுஷ் சார் பார்த்தீங்கன்னா காலேஜெலாம் படித்து முடிச்சுட்டு நான் எப்படி இந்த சின்ன கிராமத்தில் இந்த இட்லி கடையை பார்த்துக்கிறது அப்படின்னு சொல்கிறாரு. அவர் பார்த்தீங்கன்னா நான் எப்படி இந்த கிராமத்தில் இந்த இட்லி கடையை பார்த்துக்கிறதுன்னு சொல்லிட்டு வெளிநாட்டுக்கு வேலைக்கு போகிறாரு. பார்த்தீங்கன்னா வெளிநாட்டுக்கு பேங்காக்கு வேலைக்கு போகிறாரு. பேங்காக்கில் ஒரு மிகப்பெரிய கம்பெனியில் வேலைக்கு போகிறாரு. அந்த கம்பெனியோட முதலாளி தான் பார்த்தீங்கன்னா சத்யராஜ். அவரோட மகன் அருண் விஜய். அவருடைய மகள் பார்த்தீங்கன்னா ஷாலினி பாட்டே. இதுக்கிடையே பார்த்தீங்கன்னா ஷாலினி பாட்டேக்கும் தனுஷ் சாருக்கும் ஒரு லவ் வருது. அந்த லவ் பார்த்தீங்கன்னா கல்யாணம் ஆகிற ஸ்டேஜுக்கு போகுது. கல்யாணம் ஆகிற ஸ்டேஜுக்கு போகக்குள்ள அந்த அவர் கிராமத்தில் இருக்கக்கூடிய இட்லி கடைக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம்னுட்டு அவர் தெரிய வருது. அந்த பார்த்தீங்கன்னா அது அவர் திரும்பி அவரோட கிராமத்துக்கு போக வேண்டிய சுச்சுவேஷன் வருது. அந்த கிராமத்துக்கு போகிறாரு. அந்த கிராமத்துக்கு போயிட்டு அந்த இட்லி கடையை காப்பாற்றுறாரா இல்லையான்றது தான் அந்த படம். இந்த படத்தோட ப்ளஸ் என்ன மைனஸ் என்ன வாங்க பார்க்கலாம். கண்டிப்பாக இந்த படத்தோடைய டைரக்ஷனை பற்றி சொல்லியே ஆகணும். இதுக்கு முன்னாடி இந்த தனுஷ் சார் படத்தை பார்த்தீங்கன்னா அதுக்கு இதை கம்பேர் பண்ணக்குள்ள இந்த படம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கிராமத்து உள்ளே போயிட்டுருக்கு. ஃபஸ்ட் ஆஃப் பார்த்தீங்கன்னா இந்த படம் வில்லேஜுக்குள்ளே ட்ராவல் ஆகுது. நம்ம வில்லேஜுக்குள்ளே வாரோன்ற ஒரு எஃபெக்டை கொடுக்குது. அந்த அளவுக்கு இந்த டைரக்ஷன் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஃபுல்லாக வில்லேஜுக்குள்ளே ட்ராவல் பண்ணுறதுனால ரொம்ப நல்லா இருக்குது. முக்கியமாக செகண்ட் ஹாஃபில் சொல்லப்பட்டிருந்த கருத்துக்களும் சரிதான், இந்த படத்துக்கு வாழ்வியல் ரீதியாகவும் சரிதான், எல்லாமே ஏற்றுக்கக்கூடியதாக இருந்தது. முக்கியமாக இந்த படத்தில் ஜி கே பிரசன் அவருடைய எடிட்டிங் கட் ரொம்ப நல்லா இருந்துச்சு. கௌஷிக் அவர்களின் சினிமா ஃபோட்டோகிராஃபி, கிராமத்தில் இருக்கக்கூடிய இயற்கையாகட்டும், அதை தாண்டி பேங்காக்கில் இருக்கக்கூடிய ஹைடெக் சினிமாட்டிக் ஆகட்டும், எல்லாமே பேசக்கூடிய வண்ணத்தில் இருந்துச்சு. அண்ட் இந்த படம் பார்த்திங்கன்னா சொல்லக்கூடிய கருத்துன்னு எதுவும் இல்லை. பார்த்திங்கன்னா நீட்டாக அழகாக இப்போ நம்ம வாழக்கூடிய சிட்டி வாழ்க்கையை தவிர்த்து கிராமத்தில் வாழ்ந்தால் எப்படி இருக்கும் அப்படின்றது தான் இந்த படத்தில் காமிச்சிருக்காங்க. சாதா ஒரு இட்லி கடை அப்படின்னு நம்ம இந்த படத்தை பற்றி நினைக்கிறோம். ஆனால் அதை தவிர்த்து மிக முக்கியமாக பெரிய ஒரு எமோஷனான படம் இது. பார்த்து முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு இந்த படம் நிறைய இடங்கள்ல எமோஷனல் இருந்துச்சு. மிக முக்கியமாக இந்த படத்துக்கு வந்திருந்த எல்லாரையும் அழ வச்சிருந்த டைரக்டர் அது மட்டும் இல்லைங்க, நிறைய இடத்துல எமோஷனல் ரொம்பயும் இல்லாமல் ரொம்ப கம்மியாக இல்லாமல் நீட்டாக எடுத்துகிட்டு போனார் டைரக்டர். இந்த படத்தோட முக்கியமான பார்ட்டிசிபேட்னு பார்த்தீங்கன்னா ஜிவி பிரகாஷ் தான். அவரோட மியூசிக்காக இருக்கட்டும், படம் ஃபுல்லாக சும்மா நிரம்பி வழியுதுங்க. எமோஷ்னல் சீனுக்கெலாம் பிஜிஎம் சும்மா வேறு லெவலில் இருக்குங்க. அவருடைய மியூசிக் இந்த படத்தில் இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பலமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த படத்தோட ஹீரோ தனுஷ் சார் நடிக்க சொல்லிக் கொடுக்கணுங்க. பணக்காரனாகவும் இருக்கார், கிராமத்துக்கு வந்தவொடனே அப்படியே கிராமத்தா மாதிரியே இருக்கார். சும்மா மிரட்டி விட்டுருக்காரு போங்க. இந்த படத்தோட வில்லன் பார்த்தீங்கன்னா அருண் விஜய். அருண் விஜய் இந்த படத்துக்கு ஒரு நேச்சரான வில்லனாக பக்காவாக அழகாக அவர் கொடுத்த கான்செப்டை சிம்பிளாக சூப்பராக பண்ணியிருக்காரு, நல்லா நடிச்சிருக்காரு. இதை தாண்டி இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா ராஜ்கிரண், சத்யராஜ், கீதா கைலாசம், பார்த்திபன், சமுத்திரக்கண்ணி இவங்கெல்லாம் இவங்களுக்கு கொடுக்கப்பட்ட ரோலை இவங்க கனக்கச்சிதமாக எல்லாரும் அழகாக நடிச்சிருந்தாங்க. டோட்டலாக இந்த படம் பார்த்தீங்கன்னா ஒரு டீசெண்டான படம். எல்லாம் போய் ஃபேமிலியாக தேட்டரில் பாருங்கள். இந்த படத்தில் மைனஸ் சொல்கிறத விட ப்ளஸ் நிறையா இருக்குது. நிறைய பாசிட்டிவான கேரக்டர்ஸ், நிறைய சென்டிமெண்ட் இருக்குது. மிஸ் பண்ணாமல் எல்லாம் ஃபேமிலியாக போய் தேட்டரில் பாருங்கள். நெக்ஸ்ட் ரிவ்யூவில் சந்திக்கலாம்.